பிடிக்கலையே.
ம் அப்படின்னு உங்கள் கணவருக்கு ஃபோன் பண்ணுங்க.
முருகா பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஆ, ரெண்டு பேர்த்து கணவரும் முருகன் தானே. அவர் அவர் முருகனை கூப்பிட்டு நீங்கள் உங்கள் முருகனை கூப்பிடுங்க. ஹலோ, வாங்க நண்பர்களே. சோளத்தட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க மாட்டுக்கு. பாருங்கள், வெயிலில் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். ஒர்க் பண்ணுறாங்க.
இந்த மேலெல்லாம் பிச்சுக்குது கண்ணே.
மேலெல்லாம் பிச்சுக்குதா? அப்புறம் ஏன் வரீங்க? வீட்டில் இருக்க வேண்டியது தானே.
சோறாரு போடும்
ஏன் சோறு யாரும் போட மாட்டாங்களா? ம்,
ஒரு நாள் கஞ்சி வரைக்கும் இருக்கல.
கஞ்சி கிடைக்கிறதே பெரிய விஷயமா? ம், ஒருவேளை கஞ்சி கூட ஊற்ற மாட்டேங்கிறாங்களா?
ஊற்ற மாட்டாங்க.
ஆ.
பத்தாவதுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி வேற போட்டுக்கிட்டோம்.
ம் ம் ம்
நம்மளுக்கு ஊத்துறதா பெரும் பிரச்சனை. குட்டிக்கு வேற ஊற்றணும்.
தட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சாஞ்சு கிடக்குது.
ம்
ஒரே பக்கம் நின்று நின்று இருந்தா கூட அறுத்துடலாம்.
ம்.
அந்த பக்கம் இந்த பக்கம் சாஞ்சுதான் கிடக்குது. மறுபடியும் என்ன எடுத்தா அது கீழே போட வேணும்.
மேலே திரும்ப வந்துடுறானுங்க.
எப்படி வந்தாலும் இப்படி தான் இருக்கு. மாற்றி மாற்றி பொறுமையாக இருக்கணும். இது தட்டு பெருசாயிருச்சுல்ல, பொறுமையாக வேலை செய்யணும்.
பொறுமையாக செய்கிறோம். அந்த நாங்கள் அந்த கோட்டு ஊற்றோம்னா அது முன்ன அப்போ அப்போ இதே மாதிரி தான்.
ம். ஓஹோ.
அந்த பக்கம்
ஆ என்ன கரெக்டாக மொத்தமாக இருக்குன்னா மிஷின் விட்டு அரிசி கட்டுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
நீ மிஷின் விட்டு அடித்தாலும் அறுக்காது.
இது மிஷின் விட்டு எங்கே இருப்ப?
அறுத்தல என்ன
ஆ,
ஏன்
மிஷின் விட்டு அறுத்துடல.
அறுக்காது கண்ணு.
ஏக்கா
குறைஞ்ச மரக்கும் கிடக்குது.
ஒரே சைடாக இருக்கணும் தள்ளுறதுக்கு.
அழகா இருக்கும். இப்படிதான் மிஷின் எடுத்துட்டு.
வாங்க நண்பர்களே, இருபது பேர் வந்திருக்கிறீங்க, பேசுங்க. சோளத்தட்டை இருக்கிற வீடியோ.
நம்ம சேனலில் எல்லா வகையான தாவரங்களும் வந்து வீடியோவாக நேரலையாக வரும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மாம்பழ அறுவடை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எள்ளுக்காய் அறுவடை, அதே மாதிரி களை வெட்டுறது, களைக்காடு வேர்க்கடலை களை வெட்டுறது,
வெண்டைக்காய் பொறிச்சுட்டு இருக்கு.
கடலக்காய் பொரிச்சது. கடலக்காய் பொரிச்சது நேரடியாக போடல, நேரலையில் சொல்கிறேன், லைவாக போடுறது சொல்கிறேன். வாங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த செரவை அறுப்பீங்க, குச்சி கட்டலான்னு பார்க்க நின்றுட்டே இருக்கிறீங்க. ஆ, இந்த செரவை அறுத்து குச்சி கட்டினீங்கன்னா நேரலையாக அவங்களுக்கு நம்ம நம்ம குடும்பத்தாருக்கு வந்து நேரலையாக கா கா காட்டலாம் அவங்களுக்கு. ம் ம் இப்போ இல்லை, அது அருங்க கம்ப்ளீட்டாக.
இப்படியான கட்ட வேணும்.
இன்னும் எத்தனை, ஒரு அஞ்சு ஆறு கத்தி ஆகுமா? ஆ.